ஜஸ்ட் லிஃப்ட் பண்ணணும். நீ லிஃப்ட் பண்ணு, நீ இங்கே பாருங்கள். லிஃப்ட் பண்ணையில் ரெண்டு டிப்ரெஷன் வரும். யாராச்சும் வந்து பார்க்காத பார்த்துருங்க. இது கிடைக்கிறதுக்கு அரிய வாய்ப்பு இது, யாரும் காட்ட மாட்டாங்க. இந்த இது இருக்குல்ல, இது வந்து இது வந்து ஹெச்ஏ ஃபோர்டீன், இது எல்ஐ ஃபிஃப்டீன். இப்போ இது லொக்கேட் பண்ணிட்டீங்களா? இது லொக்கேட் பண்ணதுக்கு பிறகு இது லொக்கேட் பண்ணதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? இது லொக்கேட் பண்ணதுக்கு பிறகு இங்கே வந்து என்ன பண்ணணும்? கீழே டவுன் பண்ணுங்கள். ஓகே, இந்த பள்ளம், இந்த பள்ளத்தில் இந்த பள்ளம் வந்து எல்ஐ ஃபிஃப்டீன், இது வந்து ஹெச்ஏ ஃபோர்டீன். இங்கே பாருங்கள், நல்லா அழுத்தி பார்த்தா பள்ளமே இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து நீடில் பண்ணுறது வந்து இப்படி இறக்கிட்டு அப்புறம் என்ன நீடில் பண்ணணும். அப்படி நீடில் இப்போ இறக்கி இறக்கிட்டு இப்போ கீழ் நோக்கி இது பண்ணிடணும். லொக்கேட் பண்ணி தான் அப்படி பண்ணணும். வச்சு அப்படியே குத்தக்கூடாது. லொக்கேட் பண்ணிட்டு திருப்பி வச்சு ஜஸ்ட் இப்படி கீழே குத்துருங்க, சரியாக போயிடும். ஃபிஃப்டீன். ஓகே, இங்கே நீடில் பண்ணி காட்டுறேன், வலிக்காது. எதுங்களா? ஜஸ்ட்டு அவ்வளோதான், அவ்வளோதான் குத்திட்டேன். ஸோ இதையும் இதையும் போட்டுட்டு ஹெச்ஏ ஃபைவ் நைன் போட்டிங்கன்னா இந்த ஷோல்டர் பெயின்லாம் சரியாக போயிடும். ஓகே, ஆ ஆ ஃபேர் பண்ணிக்கலாம் சார்.
பர்பண்டிகுலர் தானே சார் இது? பர்பண்டிகுலர் தானே?
ஓகே, thank you. இந்தாங்க, சரி போங்க.
ஓகேங்க சார்.
இது எல்ஐ ஃபிஃப்டீன் அன்றைக்கி கிளாஸில் பார்த்துட்டு அன்றைக்கி பார்த்து திருப்பி உங்களுக்கு ரிப்பீட் வரும், ரவுண்டு வரும். Okay, thank you. H A ஃபோர்டீனை இந்த ஹெச்ஏ ஃபோர்டீனை வந்து நீங்கள் நீடில் பண்ணாலோ அழுத்தம் கொடுத்தாலோ என்னாகும்? ஷோல்டர் பெயின் குறையாகும், குறைஞ்சிரும். ஷோல்டர் ஜாயிண்ட் பெயின் குறையும். இந்த கையை தூக்க முடியாதவங்க தூக்கிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லது. ஃப்ராசன் ஷோல்டர், இறுகிய தோல் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் ரொம்ப நல்லது. பெரும்பாலும் லேடிஸுக்கு, டீச்சர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கை வலி இங்கே இருக்குது. டீச்சர்ஸுக்கு எழுதுறதுனாலே போதில் பார்த்தீங்கன்னா டெய்லி வர கையில் வலி வலிக்கும் சொல்கிறாங்க. ஸோ மே மோஸ்ட் ஆஃப் திக்கு இந்த இங்கேருந்து பெயின் இருக்குது, அது வந்து எழுதுறதுனா கூட இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து இது இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, அடுத்து H A seventeen. Hello, H A seventeen இது எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த காது பின்மடல் இருக்குல்ல, மின்மடல் இங்கே இருக்குது ஹெச்ஏ செவன்டீன். இப்போ காதை வந்து ஹலோ காதை வந்து காதை வந்து இப்படி இந்த காது பின்மடலுக்கு ஜஸ்ட் ஆ ஆ சொன்னீங்கன்னா பின்னாடி பள்ளம் வரும் பாருங்க. ஆ இது அந்த பள்ளம் தான் எனது ஹெச்ஏ செவன்டீன். ஓகே, இந்த ஹெச்ஏ செவன்டீன் வந்து லொக்கேஷன் தெரியுதா? இந்த காதுடைய பின்மடத்தில் உள்ள பள்ளம், டிப்ரெஷன். இந்த நீரில் வந்து நல்லா குத்தலாம், பாயிண்ட் ஃபைவ்ஸ்னு குத்தலாம். ஸோ இது வந்து it is very important. இது வந்து பாயிண்ட் ஃபைவ்ஸ்னு குத்தலாம். இது வந்து காமன் கோல்டுக்கு நல்லது. Common cold all ear disorder, common cold Or ear disorder, காது சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இதுக்கு நல்லது. இது வந்து it is called master point தெரியுமா? Do you know the I mean the nick name of this point is master point. Master means not this what, this is master point. Okay, yeah. ஏன் மாற்றி மாஸ்டர் மாஸ்டர் பாயிண்ட் பேர்னா, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அக்குபஞ்சர் படிக்கையில் படிச்சு வந்ததுக்கு பிறகு எனக்கு காமன் கோல்டு வந்துச்சு. ஓகேயா? காமன் கோல்டு வந்த உடனே என்ன பண்ணணும்னா, அக்குபஞ்சர் படித்தாச்சு. அப்போ காமன் கோல்டு வந்து என்ன பண்ணணும்? இந்த பாயிண்ட் அக்குபஞ்சர் தான் பண்ணிக்கணும். அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த பாயிண்ட்டை போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த காதில் போடுறதா இந்த காதில் போடுறதா அப்படின்னு சொல்லி, எந்த காதில் போட்டாலும் எஜ்ஜஸ்ட் பண்ணி தானே. ஸோ ஒரு காதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆயிடும், ரொம்ப அரிப்பு ஏற்படும், காதும் கொஞ்சம் சுமாராக தான் கேட்கும். அந்த காது அந்த எந்த காதும் தெரியலப்பா, அந்த காது சுமாராக தான் கேட்கும். ஆனால் யார்கிட்டையும் வந்து ரிசீவ், அப்போ வந்து இந்த ஃபோன் தானே வச்சுருக்கோம், ரிசீவர் எடுத்தால் இப்படி தான் இப்படி எடுத்துகிட்டு இப்படி தான் பேசுவேன். இந்த பக்கம் தெரியாது, கேட்காத. ஓகே, அப்போ என்ன பண்ணேன், நம்ம டீல் பண்ணிக்கலாம், அதாவது காமன் கோல்டு பண்ணணும், இதையும் வந்து போடலாம்னு இதை போட்டாச்சு, இது போட்டாச்சு. You may not believe, மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னு சொன்னால் காமன் கோல்டு அறவே சரியாக போச்சு. இந்த காது வந்து அந்த காது அடைப்பு காதுக்கு எல்லாமே சரியாக போச்சு.
ஒரே நாள்லயே சரியாயிரும்.
ஒரே நாள் ஒரே நாளில் சரியாக போச்சு. அப்போ நற்குண பூசணின்னு ஒருத்தர் ஒரு பொண்ணு படித்தாங்க இங்கே, நற்குண பூசணின்னு பேர். ஒருத்தர் செத்தார், ஒரு ஐபிஎஃப் செல்வராஜ், அவங்களோட மிஸ்ஸஸ் அது. அவங்க நம்ம தங்கமலம் ஒன்றா படித்தாங்க. அப்போ அவங்க அவங்க சொன்னாங்க, சார் இந்த பாயிண்ட்டுக்கு வந்து மாமியா புள்ளி பேர் சொன்னீங்கல்ல சார், அது மாதிரி இந்த மாஸ்டர் பாயிண்ட் பேர் வச்சிருவோம் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆஃப்
அதுலேருந்து it is called master point.
கரெக்டா?
எந்த எதுக்கு மாஸ்டருக்கு போட்டு காமன் கோல்டும் காதும் சரியான புள்ளி. ஓகே, அந்த that is called master point. <laughs> Don't think மாஸ்டர்னா பெரிய அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி. ஸோ அது மாதிரி ரொம்ப ரொம்ப காமன் கோல்டுக்கும் குழந்தைங்களுக்கு காமன் கோல்டு வந்துச்சு இல்லை காது குறைப்பான இதை போட்டிங்கன்னா உடனே சரியாக போயிடும். அடுத்து வந்து ஹெச்ஏ.